TMC Chennai, Madurai, Coimbatore. இப்போ bakrid சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால் குர்பானி கிடாய்கள், அதுக்கான விற்பனை, ஆடுகளோட என்கொயரிஸு, கஸ்டமர்ஸை புக் பண்ணணுன்றதுக்காக நம்மள்ட்ட கேட்குறது, இதெல்லாமே ஸ்டார்ட் ஆயிருச்சு. கிடாய்கள் வந்து நம்ம bakrid கிடாய்கள் வியாபாரம் வந்து தனிப்பட்டு நம்ம பண்ணுறதா இல்லை. ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்ச நம்மளோட கான்டாக்டில் இருக்கிற பண்ணையாளர்கள் வந்து நிறைய பேர் இந்த bakrid கிடாய்கள் தனியாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட பண்ணைகளில் இருக்க கிடாய்களை ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து வீடியோஸ் போடலான்னு இருக்கோம். அதில் முதல்ல வந்து இந்த Tiruvannamalai மாவட்டத்தை சேர்ந்த Irfan அப்படிங்கிறவங்க அவங்களோட பண்ணையோட கிடாய்கள். இப்போ இதில் பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 30 கிலோ கீழே இருக்க கறி கடைங்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருக்க இறைச்சிக்கு பயன்படுத்துகிற செம்மறிகள். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 கிட்ட இருக்குது. இதுவும் விற்பனைக்கு இருக்குது. அந்த மாவட்டத்திலேயோ இல்லைங்க பக்கத்தில் இருக்கவங்க இல்லை வேறு மாவட்டத்துக்காரவங்க எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு கால் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல முறையில் பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதே போக இவர்கிட்ட 400க்கும் மேற்பட்ட பெரிய கொம்பு கிடாய்கள், குர்பானிக்கு ஏற்ற மாதிரி கிடாய்கள் இருக்குது. அது இந்த வீடியோவில் அடுத்து பார்ப்பீங்க. அவரே வந்து கிடாய்கள் என்னென்ன கிலோவில் இருக்குது, எத்தனை இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே அதில் விவரமாக சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க போய் பார்த்து வாங்கிக்கோங்க. கிடாய்கள் எல்லாமே ரொம்ப நல்ல ஹெல்த்தியாக, நல்ல ஆரோக்கியமாக நல்லாவே வளர்த்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 70 கிலோ உயிரடை வரைக்கும் அவங்கக்கிட்ட ஆடு இருக்குது. 30 கிலோவுக்கு மேலே படிப்படியாக 40 கிலோ, 50 கிலோ, 60, 70ங்கிற மாதிரி செக்ஷன் செக்ஷனாக பிரித்து அப்படி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 400 கிடாய்கள் வந்து பக்ரீத்துக்காக மட்டுமே அவங்க வச்சுருக்காங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆனால் இது எல்லாமே 55 to 65 அந்த வெயிட்டில் இருக்குண்ணா. பெரிய சைஸு. எல்லாமே 55க்கு மேலே தான் வரும். 65 70 கிட்ட கூட வரும். இது எல்லாம் 45 to 50, 52 அந்த மாதிரி வரும். 45க்கு மேலே 50, 52க்குள்ளே. இது எல்லாம் 40 to 45, இதுவும் 50 நெருக்கி வரும் ஒரு சிலர்.
இது எல்லாம் வந்து 35 டு 45, 35லேருந்து 45 வரைக்கும் வரும் இதெல்லாம்.